வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கின்ற நம்பிக்கையில் தாங்க நான் ஒவ்வொரு பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்றைக்கி நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருடைய வீட்டுக்குமே போய் சேர்ந்து நன்மையை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்டு அதை வாங்கி பயனடைகிறாங்க அப்படின்னாவே அதன் மூலமாக நல்லது அவங்களுக்கு நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் அர்த்தம், சரிங்களா? அந்த வகையில் இப்போ தொடர்ந்து நிறைய பேர் வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்துது. நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக ஒரு பதிவு நீங்கள் வாங்கினவங்க எல்லாருமே கொடுத்த அந்த ஃபீட்பேக் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் லைவாகவே காட்டுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் இந்த பதிவு ஒவ்வொரு பதிவுலையும் அதுக்கு நம்ம அப்படியே ஒவ்வொரு சாம்பிள் மாதிரி, அதாவது அவங்க நீங்கள் பேசி அனுப்புனதை நம்ம மற்ற நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நபர்களுக்கு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், ஒரு அம்மா நம்மக்கிட்ட வாங்குறவங்க தான், அவங்க அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்டை நான் இப்போ <clears throat> play பண்ணுறேன், கேட்டு பாருங்கள்.
சார், நீங்கள் அனுப்பின சாம்பிராணி ரொம்ப நல்லா இருக்குது சார். பரவாயில்ல, ஓரளவுக்கு குடும்பம் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் அனு நீங்கள் செய்கிற அந்த சாம்பிராணி உண்மை உள்ளதாகவும் இருக்குது. அதனால தான் நீங்கள் சொல்கிற அந்த ஃப்ரீ ப்ராடக்ட்டுக்கும் நான் வாங்குறேனே, கடையில் வாங்காமல் நான் உங்ககிட்ட வாங்குறதுக்கு காரணமே நம்பிக்கையாக வாங்கலாம் உங்ககிட்ட, அந்த இது இருக்குது. இன்னொன்று சார், பாப்பாவுக்கு வந்து கடகராசி பூச நட்சத்திரம் ஜாதகம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிங்கல்ல, இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நான் சொல்கிறேன், வாங்குறவங்க எல்லாருக்குமே அந்த நல்ல அதிர்வலைகள் அவங்களுக்கு கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. நல்ல நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா சில பேர் நம்மளை பற்றி, அதாவது நம்ம பதிவுகள் பற்றி, நம்ம எதுக்காக இந்த கணிப்புகள் கொடுக்குறோன்றதெல்லாம் தெரியாமல் பிஸ்னஸ்க்காக சொல்லிகிட்டு இருக்காங்க, பிஸ்னஸ் சாம்பிராணி வியாபாரம் ஆகணுன்றதுக்காக இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சில பேர் தே அதாவது இங்கே நல்லதை நினச்சி கொடுத்தாலும் குறை சொல்லக்கூடிய நபர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உண்மையிலுமே நல்லதை நினச்சி வாங்கக்கூடிய இந்த நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எதுக்காக இதை கொடுத்தோம், எந்த மாற்றத்திற்காக கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு இது போய் கனெக்ட் ஆகிட்டாவே போதும். ஏன்னா நல்லதை தேடுறவங்களுக்கு தான் நல்லது போய் சேரும். அதனால தான் யார் யாரெல்லாம் எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணும்னு நினச்சி இந்த நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து இந்த சாம்பிராணி ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துட்டு தான் இருக்குது. அவங்க இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த இலவசமாக அஞ்சு பாக்கெட்டு பத்து பாக்கெட் வாங்குறவங்களுக்கு இலவச ஆன்மீக பொருட்கள் இன்னுமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம் அந்த ஆஃபரில்.
ஆடி மாதத்தில் கொடுத்தோம். இப்போ தொடர்ந்து எல்லாருமே கேட்டனால தான் இப்போ தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வரக்கூடிய பதிவுகளில் இதை எப்படி நம்ம அரைச்சி தயார் பண்ணுறோம், எப்படி காய வைக்கிறோம், எப்படி பேக்கிங் ஒர்க்லாம் போடுறோம், எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. இப்போ இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கான இந்த காலகட்டத்திற்கான பலன்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை இரண்டாம் பாதங்கள். ஆகவே இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசியில செவ்வாய் இருக்காரு, தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு, ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. சரிங்களா? அக்கற வக்கர நிலையில இருக்காரு. ராகு பகவான் தொழில் ஸ்தானத்துல, குரு பகவான் லாபஸ்தானத்துல, சுக்கிரன் அயன சயன யோகஸ்தானத்துல சூரியன். சரிங்களா? அப்ப சூரியன் புதன் கேது அப்படின்னு சொல்லி எல்லாமே வலம் வராங்க. இதுல எப்படிப்பட்ட மாற்றம்? ஏன்னா ராகுல வந்து தொழில், ராகு வந்து தொழில் ஸ்தானத்துல இருக்காரா, குரு வந்து லாபஸ்தானத்துல இருக்காரு. இது எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. இந்த மாற்றங்கள் வரக்கூடிய இந்த பதினொன்றாம் தேதி அன்று பதினொன்றாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா அயன சயன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. பதினாலாம் தேதி செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்த நாளே பதினஞ்சாம் தேதி அன்று லாபஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினாறாம் தேதி அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து சூரியன் ராசிக்கு மாறுறாரு. கடைசியா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் தான் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் முழுவதுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மாற்றத்தை கொடுக்க இருக்கு. எப்படிப்பட்ட இந்த ஒவ்வொரு கிரகநிலை பயிற்சிகளும் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்குதுன்றதெல்லாமே இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். முதல்ல கன்னிராசிக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கற்பனை திறன் அதிகமாக கொண்டவங்க, ட்ரீம் லைஃப் அவங்களுக்குள்ளே இருக்கும், அதை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு நினைக்கிறவங்க, கலைத்திறன் கொண்டவர்கள், இந்த பாடுறது, டான்ஸ் ஆடுறது, மீடியா துறை, ஃபிலிம் துறை, திரைப்படத்துறை, இது போன்ற மீடியா துறை, இதில் எல்லாமே அதிக இன்ட்ரெஸ்ட் கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கன்னிராசிக்காரர்களுக்குள்ள ஒரு திறமை ஒளிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்க அவங்களுக்கான அந்த கனவு வாழ்க்கையை அடையிற வரைக்கும் நிம்மதியாக தூக்கமே வராது. அவங்க அதுக்கான சிந்தனைகள் அதிகம் கொண்டவர்கள். இவங்க ப்ளஸ்ஸே என்னன்னா, சில பதிவுகளை நான் சொன்னேன், அதை கேட்டு நிறைய பேர் அதிர்ச்சி ஆகிட்டீங்க. இப்போதாங்க எங்களுக்கே அந்த உண்மை தெரிஞ்சுதுன்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. ஆமாம், இது உங்களுக்கே தெரியாமல் கன்னிராசிக்காரங்க இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆனவங்க நீங்கள் தான். ஆமாம், பிரபஞ்சத்தினுடைய அடிப்படை விதியை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கீங்க இன்னை வரைக்கும். நீங்கள் நல்லா உங்கள் லைஃப்பை திரும்பி பாருங்கள். நீங்கள் உங்கள் லைஃப்பில் கண்ட நல்லது கெட்டது, நீங்கள் உங்கள் லைஃப்பில் பார்த்த நல்லது கெட்டது ரெண்டுமே நீங்கள் மனதில் நினைத்த விஷயங்கள், நீங்கள் அதிகமாக எதை நினச்சி மனசுக்குள்ளே விதைச்சிங்களோ அதெல்லாம் தான் உங்கள் லைஃப்பில் கிடச்சிருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்போ அந்தளவுக்கு கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கே தெரியாமல் இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்களுடைய கனவை நினைவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நம்ம சில விதிமுறைகளை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி செயல்படுது அப்படின்றதையே நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே நிறைய பேத்துக்கு புரியவே ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாங்க இதுதான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம், இந்த விஷயந்தான் இவ்வளோ நாள் நாங்கள் யூடியூப்பில் தேடினது, ஆனால் யாரும் இதை தெளிவாக விளக்கவே இல்லை, இதை நீங்கள் சரியாக சொல்லிட்டீங்கன்னு. ஏன்னா ஒரு மனிதன் இந்த பக்கம் அந்த மனிதனுடைய சுயஜாதகம், இந்த பக்கம் பிரபஞ்சம். சுயஜாதகத்துக்கு உண்டான பலன்களை இந்த மனிதன் பண்ணுறான். இந்த மனிதன் அந்த பலன்களை பண்ணும்போது செய்யக்கூடிய தன்னுடைய பழக்க வழக்கம் ரீதியாக கிரக கிரகநிலை ரீதியாக இந்த மனிதன் செய்யக்கூடிய செயலுக்கு பிரபஞ்சம் பலன்களை கொடுக்குது. அப்போ பாருங்க, ஒரு பக்கம் அந்த மனிதனுடைய சுயஜாதகம், இன்னொரு பக்கம் பிரபஞ்சம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் மனிதன் மாட்டிகிட்டு இருக்கான். அப்போ ஒரு தராசு மாதிரி தராசு மாதிரி இந்த ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய சுயஜாதகம், இன்னொரு பக்கம் உங்கள் பிரபஞ்ச இந்த பிரபஞ்சம். இதை யார் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்களோ, சரியாக ஒரு பக்கமும் மேலே ஏறக்கூடாது, இன்னொரு பக்கம் இறங்கவும் கூடாது, சரிங்களா? கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அந்த மெயின்டைன் பண்ணுறவங்க தான் லைஃப்பில் தொடர்ந்து நன்மைகளை பெறுகிறார்கள், தொடர்ந்து நல்லதை அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க அடுத்தடுத்து முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கு காரணம் இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறதுனால தான். இதில் எதையுமே ஒரு பக்கம் மட்டும் அளவுக்கு அதிகமாக இறக்கிடவும் மாட்டாங்க, தூக்கிடவும் மாட்டாங்க. இதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். ஏன்னா இதைத்தான், ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், வார வாரம் மாதம் மாதம் ஃபேஸ்புக்கில் யூடியூப்லன்னு சொல்லி ஜோதிட வீடியோக்கள், ராசி பலன் வீடியோக்கள் எல்லாமே பார்த்துட்டே இருக்கீங்க. ஆனால் அதில் உனக்கு கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, ஏங்க நீங்கள் எல்லாமே சொல்கிறீங்க, பட் எங்களுக்கு எதுவுமே கனெக்ட் ஆக மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் முழுமையாக பூர்த்தி அடையவில்லையே அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஆன்லைனில் கொடுக்கறது எல்லாமே பார்த்திங்கன்னா பொதுவான தகவல்கள் தான், அதாவது பொதுவான கணிப்புகள், உங்களுடைய சுயஜாதகத்துக்கான கணிப்புகள் கிடையாது. பொதுவாக உங்கள் லைஃப்பில் அது என்ன ஒரு இருபது முப்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு கனெக்ட் ஆகும், அவ்வளோதான். ஆனால் இப்போ ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகம் என்னன்றதும் அந்த யூடியூப்பில் பதிவை போடக்கூடிய நபர்களுக்கு தெரியாது, சரிங்களா? அதனால தான் நீங்கள் போய் ஜோசியக்காரரை பார்க்குறீங்க, பலன்களை தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனாலும் ஜோசியக்காரரை பார்த்து பலனையே தெரிஞ்சுக்கிட்டாலுமே இங்கே நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஜாதகமே நல்லா இருந்தாலும் நல்லது நடக்குது, நல்லது நடக்க மாட்டேங்குதுங்க. அப்படியே லைஃபு மந்தமாக தான் போயிட்டுருக்கு. முழுமையான முன்னேற்றம் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் தடுத்து நிறுத்துது, ஏதோ ஒன்று தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்க தான் அதிக பேர். ஆகவே அந்த சூழ்நிலையை எப்படி கடக்கணுன்றது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் லைஃப்பில் நான் சில விதிமுறைகளை சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல மாற்றத்தை பெறலாம். சரிங்களா? இதில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விதிமுறை என்ன தெரியுங்களா? கன்னிராசிக்காரங்க இனிமே உங்கள் வேலை, வருமானம் இதெல்லாம் யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா மனசில் இருக்கிறத வெளியில் கொட்டி தீக்கிறதுல நீங்கள் தான் நம்ப நீங்கள் தான் நம்பர் ஒன். ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா எல்லாத்திட்டையும் அவங்க எல்லா விஷயத்திட்டையும் விஷயத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிடுறீங்க. அப்படி இருக்கிறது ஒரு வகையில் நமக்கு மைனஸ் தான். ஏன்னா நீங்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எந்த விஷயத்தில் வீக்காக இருக்கீங்கன்றது எல்லாமே உங்களை அனலைஸ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை சரியற்ற நபர்களாக இருந்தாங்கன்னா உங்களை பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ உங்களுடைய வேலை, வருமானம் இதை இனிமேல் யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. சரிங்களா? அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அடுத்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் முன்னேற்றத்திற்காக, மகிழ்ச்சிக்காக என்ன முயற்சி எடுக்க போகிறீங்களோ அதை யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. சரிங்களா? ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளை சுற்றி இருப்பவர்கள், நம்ம சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே நம்மளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களா, உண்மையிலுமே நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறாங்களான்றதெல்லாம் தெரியாது, கேரண்டி இல்லை. இங்கே யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நினைக்கலாம். ஆகவே நம்ம ஒரு நிலையை அடையிற வரைக்குமே நம்ம அமைதியாக இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. கன்னி ராசிக்காரங்க அடுத்த கட்டம் உங்கள் பிளான் என்ன, உங்கள் லைஃப்க்கான பிளான் என்னன்றது யாருக்கிட்டுமே சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதை அதை நீங்கள் அடைஞ்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அப்புறம் நீங்கள் அதுவாக தெரிய வரட்டும் எல்லாத்துக்கும். நீங்கள் இப்போ ஒரு வெற்றி அடைஞ்சிட்டீங்க, நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிய வரும். அப்படி அவங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மனத்தெளிவு. யாருடைய விஷயத்தையும் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டே வரக்கூடாது. யார் இப்போ உங்களை பற்றி ப்ளஸ்ஸாக பேசியிருந்தாலும் சரி, மைனஸாக பேசியிருந்தாலும் சரி, எதையுமே உங்கள் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி அதையே நினச்சி குழப்பிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் இடம் தரவே கூடாது. கன்னிராசி நண்பர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிகமாக நீங்கள் பாதிக்கப்படுறது இந்த மனம் சார்ந்த விஷயங்களில் தான். இதை நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். கன்னிராசிக்காரங்க மனதளவில் அன்பு பாசத்தை அதிகமாக ஏங்கக்கூடிய நபர்கள். உண்மையிலுமே அன்பு பாசத்திற்காக அதிகமாக ஏங்கக்கூடிய நபர்கள். அவர்கள் அந்த விஷயங்களெல்லாம் ஏமாற்றிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, முதுகில் குத்திட்டாங்கன்னா கன்னி ராசிக்காரங்களால் தாங்கிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அதனால் அதுவும் உங்களுக்கு ஒரு வகையில் வீக்காக தான் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள், அந்த அன்பு பாசம்னு நீங்கள் உண்மையாக எதிர்பார்க்கறது நல்லது தான். ஆனால் இங்கே எல்லாருக்கும் அதெல்லாம் உண்மையாக கிடைக்குதான்னு கேட்டால் தெரியல. சரிங்களா? ஆகவே அந்த இடத்துல தான் கன்னிராசிக்காரங்க திசை மாறி பயணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஒரு இடத்துல நம்ம ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கணும். அதுதான் நம்ம சொல்லுவோம், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அளவோடு உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வாங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து வாக்கு கொடுங்க. இதை நம்மளால் பண்ண முடியுமா முடியாதா, இந்த டைமுக்குள்ளே செஞ்சு கொடுக்க முடியுமான்றதெல்லாம் வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து, தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து யோசித்து வாக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா எந்த காரியத்தையும் யோசித்து தான் செய்யணும். பணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது இந்த இக்கட்டான பொருளாதார ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீ தீங்குவ நீங்குவதற்கான சூழ்நிலைகள் இப்போ ஏற்பட இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் பார்த்திங்கன்னா காரிய அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. புத்தி தெளிவு உண்டாகும். குறிப்பாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதம் மனதை கவலை கவலைன்ற ஒரு விஷயத்தில் விழுகாமல் பார்த்துக்கணும் உங்கள் மனசை. இல்லைன்னா இந்த மாதம் முழுவதுமே ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக திடீர் பயணங்கள் வெளியே ஒரு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா உத்தியோக வாய்ப்புகள் வந்து சேரும். சரிங்களா? அவை கன்னிராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை வணங்க உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிழமைகள் இந்த மாதத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தான். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு கிழமையுமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கிழமைகளாக இருக்க போகுது. சந்திராஷ்டம தினங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா பதினொன்றாம் தேதியும் பன்னெண்டாம் தேதியும் தான். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து நான்கு. சரிங்களா? அவை கன்னிராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம வாழ்க்கைக்கான தெளிவான விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னாவே போதும். நம்ம லைஃப் எப்படி இயங்குது, இந்த கிரகநிலை மாற்றங்கள் எப்படி பலன்களை கொண்டு வருது, இதனோட சேர்த்து பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி எப்படி நமக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப கொடுக்குதுன்ற இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே உங்களுக்கு இருந்துட்டாவே நீங்கள் ஜோசியரை தேடவே அவசியம் இல்லை. நீங்களே உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக சரியாக அமைச்சுக்கலாம். சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எப்போ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. நீங்கள் எந்த கால எந்த சூழ்நிலையில் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிக்கிறப்ப அடுத்து விடியக்கூடிய ஒவ்வொரு காலையும் உங்களுக்கான விடியல் அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. நல்லது உங்களை தேடி வர வைப்பீங்க. சரிங்களா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எதை தேடுறோமோ அதுதான் நம்ம கையில் கிடைக்கும். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இறைவனுடைய அருளால் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.